வந்து எனக்கு எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு. இங்கே நிற்போம் நாங்கள், இல்லை அங்கே நிற்போம்.
ஆ ஆ
நான், என் அக்கா, ரெண்டு தங்கச்சி, 4 பேரும் அங்கே தான் போய் நிற்போம். அவர் சாப்பாடை வந்து இங்கே கொடுப்பாரு. இங்கே வந்து எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுட்டு இங்கே ஒரு சிஸ்டர் இருப்பாங்க, அவங்க கூட ரொம்ப ஐக்கியம் நாங்கள்.
ஆ ஆ
அந்த இதில் தான் அவங்க ஸ்கூல் முடிச்சுன்னா அங்கே தான் போய் உட்காந்துருவோம். அவங்க நல்லா கிட்டார்லாம் வாசிப்பாங்க, வீணை கிட்டார்லாம் வாசிப்பாங்க. அவங்க ரூமில் தான் உட்காந்துருப்போம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அப்பா இங்கே வேலை செஞ்சதுனால ஸோ எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது.
அப்பாவோட பேரு அருணாச்சலம்.
அருணாச்சலம் எங்கள் அப்பா பேர்.
ஓ, இந்த பள்ளி வளாகத்தில்.
போர்டிங்கில், ரோசரியில் போர்டிங்கில் இருந்தார்.
ஓ சூப்பர்.
அந்த ஒரு இப்போ அந்த இடத்தெல்லாம் இப்போ நினச்சி பார்க்கும்போது ரொம்ப இது. நான் லாஸ்ட் மந்த் வந்து இங்கே வந்து பார்த்துட்டு அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். ஒரு 40 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்தேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
வந்து உள்ளே வந்து எல்லாத்தையும் பார்த்தேன். இந்த சோப்பு கொட்டை மரத்தை அந்த கொட்டையை எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் வச்சிருக்கேன் இன்னும் கூட.
ஆ
இந்த மரம் ஒன்று இருந்தது, அந்த மரம் தான், அந்த மரம் அப்படியே இருக்குது.
ஆ ஆமாம்,
அந்த மரம் இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்து மேலே இங்கேருந்து ஓடி போய் மேலே ஏறி உட்காருவோம். அதில் அந்த ஞாபகம் இப்போ அப்படியே உள்ளே வந்து எனக்கு அந்த அப்படியே கான்செப்ட் அப்படியே ஃபுல்லாக மாறி போச்சு.
சூப்பர் சூப்பர்.
இப்போ ஏற முடியுமா மரம்?
ஏறுவோம், ட்ரை
உண்மையிலே. ஸோ ஏதாவது ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் நீங்கள் பண்ணலாமே பள்ளிக்கூடத்துக்காக எல்லாரும் சேர்ந்து.
ஏன் அதை இதுதான் பண்ண முடியாது.
எது ஏதாவது ஸ்கூல்ல பண்ணிருப்பீங்களா ஒரு அட்டகாசம் மறக்க முடியாத?
நாங்களாம் அட்டகாசம் பார்த்தீங்கன்னா இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருக்கோம்.
இல்ல, நாங்க அட்டகாசம் பண்ணோம்னா எங்க பழைய மிஸ்ஸெல்லாம் வரணும்.
ஆ எல்லாரும் வரணும்.
ஆமா, ஏன்னா அவங்க தான் குச்சி எடுத்துன்னு எங்க பின்னாடியே ஓடி வருவாங்க.
ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். சிஸ்டர் ஒரு நிமிஷம், சிஸ்டருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிடலாம். இந்த நட்பு 45 வயசாகுது, 40 வருஷமா இந்த நட்பு தொடருது. ஸோ கடவுள் இதே போல உங்களை வச்சுக்கணும். st Joseph school உங்களை அன்போடு வாழ்த்துக்கிறது அண்ணா. உண்மையிலே நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஆக்சுவலி உங்கள் டாக்டருங்க வந்திருக்காங்களோ? வாங்க. என்னை வந்து மேடம் தான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்படியே திரும்புங்க. நான் கேட்டேன், நீ ஸ்கூல் ஸ்டூடெண்டாமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஒரு அழகான ஒரு பதில் சொன்னாங்க, எங்கள் அப்பா கூட நான் வந்திருக்கிறேன், பட் நான் ரொம்ப ஹாப்பி அப்படின்ட்டு. ஸோ அப்பாவோட நீ இருக்கிற இந்த நினைவுகள் எப்படிலாம் இருக்கு? அப்பா படித்த ஸ்கூலுக்கு
அவங்க படித்த ஸ்கூல் கிளாஸ்ல காட்டும் போது செம்ம ஹாப்பியாக இருக்கு.
கிளாஸ் ரூம் போய் ஃபோட்டோ எடுத்தீங்களா?
எல்லாமே எடுத்தோம். அவங்க உட்காந்து அந்த பெஞ்செல்லாம் எடுத்தோம்.
சூப்பர்
உட்காந்து அந்த பெஞ்சு, அப்புறம் வந்து நிறைய பேசினோம்.
சூப்பர் சூப்பர்.
அந்த படிக்கட்டு அது எல்லாமே எடுத்தோம்.
அப்பா நிறைய ஸ்கூல் போய் சொல்லிருக்காரா அவருடைய வாழ்க்கையிலேருந்து உனக்கு சொல்லலையா அது வரைக்கும்?
அவர் எதுவுமே சொல்ல
ஏன் என்ன சொல்லாம விட்டீங்க? சரி, அப்பாட்ட பிடிச்ச ஒரு குணம்.
பிடிச்ச ஒரு குணம் எல்லாமே பிடிக்கும் அப்பா கிட்ட. அது பிடிக்காதெல்லாம்
இந்த பள்ளிக்கூடம் நல்லா வளர்த்துருக்கா அப்பாவை. குட், சூப்பர். இல்லை, அதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ இன்னைக்கு அப்பாவோட நீ வந்து ஏன்னா இந்த எதிர்பார்க்கவே சாருங்களா? Super super sir. என் ஹஸ்பண்ட் ஆர்ட் டைரக்டர் தான் சார். ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு ஒரு மறக்க முடியாத பதிவு.
அப்பாவோட பிரதர்.
நீங்கள் இப்போ என்னவா இருக்கிறீங்க? நீங்கள் என்னவா இருக்கீங்க பிரதர்?
கேட்டு
பிஸ்னஸ் பண்றீங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்து? சத்தமா பேசலாமே.
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. 35 வருஷம் இப்போ இன்னொரு முறை அந்த கிளாஸ் ரூம்ல எல்லாம் போய் உட்காரணும் போல இருக்கு.
உட்காந்தீங்களா போயிட்டு?
இன்னும் நான் கொஞ்சம் லேட்டா தான் நம்ம
தயவுசெய்து போங்க, உட்காருங்க, போட்டோ எடுங்க, போர்டில் எடுத்து உங்க பேர் எழுதுங்க.
பார்க்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திரும்ப தேர்ட் ஸ்டாண்டர்ட் போன ஒரு ஃபீல் இருக்கு.
உண்மையிலே.
திரும்ப ஒரு ரீவைண்ட் கிடைக்கும் அப்படின்னா இந்த ஸ்கூல் லைஃப் வந்து.
Super sir. Sir, சூப்பர் சார்.
இந்த ஸ்கூல் லைஃப் வந்து ரொம்ப மதன்குமார்.
உங்க பேர் சார்? மதன்குமார் சார். உங்க பேர்? வடிவேலன். Okay sir.
86 to 91 batch நான்.
ஆ, ஆக்சுவலி ரெண்டு பேரும் பிரதர்ஸ் இல்லைங்களா? சூப்பர், சந்தோஷம். அதாவது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு நீங்களாம் குடும்பமா வந்தது. உங்களோட மகளையும் கூட்டு வந்து இங்க பதிவு செய்தது இது வரலாற்றில் பதிக்க வேண்டிய ஒரு பதிவு. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி உங்க பொண்ணுகிட்ட தான் நான் பேசினேன்.
என்னோட ஸ்டெப்ஸ் என் பொண்ணு தெரிஞ்சுக்கணும்.
சூப்பர் சார், சந்தோஷம். அண்ணா, முடிச்சிங்களா? ஸோ காட் ஃபீல் பண்றீங்க பிரதர் பள்ளிக்கூடத்துக்கு இன்னைக்கு வந்தது குறிச்சு?
பயங்கரமா.
தயவுசெய்து உங்க பதிவுகள் எங்களுக்கு வேணும். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் இங்கதான் இருக்கேன்.
எல்லாமே லோக்கல்.
லோக்கல் தானா? ஸோ அண்ணா, அழகா சத்துணவு சாப்பிட்றீங்க. நண்பனுக்கு அப்படியே ஊட்டி விட்டா நல்லா இருக்கும். அப்படியே பார்ப்போம் நாங்கள் இந்த காட்சியை.
அதனால.
ஓ, அதனால தான் இல்லைன்னா.
இதை சாப்பிட்டு தான் வளர்ந்தேன்.
ஓ, சூப்பர் அண்ணா.
இதை சாப்பிட்டு தான் வளர்ந்தேன். கை கொதிக்க கொதிக்க இருக்கும். அந்த அரை மணி நேரம் லஞ்சில் ஓடியாந்து இங்க வரிசையில நின்று உட்காந்து ஒரு அப்போ நிறைய மரம் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு.
இப்போ என்னவா இருக்கீங்க அண்ணா?
மூஞ்சி மரம் இருக்கும்.
ஆ.
மரத்தாண்ட உட்காந்து சாப்பிடுவோம். அதை விட ஒரு ஒரு நாளைக்கு இங்க சாப்பாடு கிடைக்காதப்போ தான் எனக்கு சாப்பாடு போடுது.
ஆஹா.
உங்க வீட்டுல இருந்து தான் சாப்பாடு வரும்.
ஆ.
உங்க வீட்டுல இருந்து சாப்பாடு வரும்.
லஞ்சில் பேரண்ட்
லஞ்சு கொண்டு வருவாங்க.
ஓ. முதல்ல முதல்ல.
பேரண்ட் கூட்டத்தோட எடுத்து வந்து வைப்பாங்க. நான் வெளில வரோம், சாப்பிட்டு போயிட்டு
சூப்பர் சூப்பர். ஆனா எப்படி ஃபீல் பண்றீங்களா இந்த நாளை?
பயங்கரமான நாள்.
பயங்கரமான நாளா?
என்னோட பழைய நினைவுகள்லாம் வருது.
அப்படிங்களா?
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மாறி இருக்கு.
உண்மையிலே.
சில இதுலாம் அப்ப இருந்தது, அப்ப இல்லாதது இப்ப இருக்கு. அப்ப அந்த ரஃபேல்ஸ் பில்டிங்லாம் கிடையாது. ஜாலியா இருக்கும்.
ஆனா ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இந்த அளவுக்கு நாங்க இந்த வரவேற்பு எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி நீங்கெல்லாம் வருவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு.
வரல.
ஸோ
இல்லைங்க, எனக்கு நெக்ஸ்ட் டைம் சொல்லுங்க, நான் நிறைய பேர் ஆட் பண்ணி விடுறேன்.
நிச்சயமா நிச்சயமா. இல்ல, இது ஒரு குறுகிய கால முயற்சி தான் இது. நான் வந்து எடுக்கிறோன்னு சொன்ன உடனே சிஸ்டர் எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்தாங்க. இவங்க தான் இப்போ எச்சமா இருக்கிறாங்க. ஸோ நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம. பார்த்தீங்களா எப்படியெல்லாம் மூளை வேலை செய்யுது. சூப்பர். ஸோ சிஸ்டருக்கு ஒரு thank பண்ணிடலாம் யாராவது ஒருவர். உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு அனுபவமாக இன்னைக்கு இருந்துச்சு. உண்மை நீங்கள்லாம் வந்தது தான் எங்கள் ஸ்கூலுக்கு ஒரு சப்போர்ட்டு. தொடர்ந்து எங்கள் பள்ளியோடு நீங்கள் இருக்கணும். தொடர்ந்து உங்கள் ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுக்கணும். அடுத்த கூகுள் மீட்
ஒர்க் பண்ணாங்க, எங்க அம்மா அங்கே ஒர்க் பண்ணாங்க.
அருணாச்சலம் சொன்னாங்க. அதனால so thank you so much.